நான் போட்டிருக்க வீடியோக்கும் நான் பேசுகிறதுக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்காது. பட் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நம்ம எத்தனையோ விதத்தில் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு டைம் வேஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்படி தானே மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறது. எஸ்பெஷலி நம்ம இவங்க இப்படி தானேன்னு முடிவெடுத்தவங்களுக்கு நம்மளை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணவே கூடாதுங்க. அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நமக்கு நல்லது. நான் ஏன் தள்ளி இருக்கணும்னு சொல்கிறேன்னா, அவங்க நம்மளை பற்றி ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்கல்ல, அந்த கன்க்ளூஷனை நம்மளையே நம்ப வச்சிருவாங்க. காலப்போக்கில் நம்ம இதுதான் அவங்க நம்பிக்கையவே நம்மளும் அக்செப்ட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி டாக்ஸிக்கான ட்ரேட் இருக்கவங்க கிட்டேருந்து நம்ம தள்ளி இருக்கிறது நல்லது தானே. ஏன்னா இந்த மாதிரி மேனிப்புலேட்டர்ஸ் அவங்களோட தேவைக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிப்பாங்க. முக்கியமாக நம்மளையே நம்ம மேலே டவுட் பட வச்சிருவாங்க. ஸோ, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு நம்ம தள்ளி இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப சேஃப்.
நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் காமெண்ட் பண்ணிடுங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.